Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான mushroom65 தான் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பாக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக மட்டும் நான் வேறு யூஸ் பண்ணிவிட்டு மீதி உள்ள மஷ்ரூம் வந்து இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு மேலே உள்ள ஒரு லேயர் மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணணும். இதை மாதிரி கத்தியை வச்சு நம்ம எடுத்தோன்னா நமக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இனி இதுக்கு அடுத்து ஒரு 2 தண்ணி அல்லது 3 தண்ணி வச்சு சும்மா நார்மல் வாட்டரில் அலசினாலே போதும். அந்த டஸ்ட் எல்லாமே வந்து சூப்பராக க்ளீன் ஆயிரும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். 2 துண்டாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம 4 துண்டாக கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். இது கூட உப்பு சேர்த்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்குகிற சிக்கன் 65 மசாலா பவுடர் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு அரை லெமன்லேருந்து ஜூஸ் மட்டும் சேர்த்துருக்கிறேன். ஸோ அது வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம் 65 மசாலா. ஒருவேளை இது உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் 1/4 ஸ்பூன் வந்து நம்ம ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவில் காரம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நான் எக்ஸ்ட்ரா வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்க்கலை. இப்போ 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் நம்ம சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ அளவு தெரியலனா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்ட்ரா நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ அரை பங்கு நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கால் அளவுக்கு வந்து நம்ம அரிசி மாவு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஊற வைக்கணும்னு தேவையில்ல, ஒரு 5 நிமிஷத்தில் தண்ணி விடுற மாதிரிலாம் ஆயிரும். ஸோ அப்படி நம்ம டேரெக்டாக பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் தனித்தனியாக ஒவ்வொரு பீஸாக எடுத்து நம்ம போட்டுற வேண்டியதான். சீக்கிரமாகவே குக் ஆயிரும். ரொம்ப டைம்லாம் நம்ம எடுத்துக்கிறாது. அங்கே மேலே உள்ள அந்த மசாலா வந்து நல்லா ரெடி ஆகிட்டுனா போதும், உள்ளே வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கறி லீவ்ஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். 2 பக்கமும் திருப்பி போட்டு அந்த பொன்னிறமாக வந்து ரெடி ஆயிட்டு இப்போ எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாஸோடு வச்சு சாப்பிட்லாம், இல்லை அப்படி கூட சாப்பிட்லாம், இல்லை லன்ச் டைம் கூட இது மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.